எனக்கு மட்டும் ஏன் இது கிடைக்கல? இந்த கேள்வியை நீங்க கேட்டிருந்தா இந்த வீடியோ உங்களுக்கானது. வேலை, கல்யாணம், குழந்தை, பணம், இந்த லிஸ்டுக்கு முடிவே இல்லையா? இஸ்லாம் இதுக்கு ஒரு பயங்கரமான சொல்யூஷன் சொல்லுது. துவா. இது சாதாரண துவா இல்லை. பத்தர் போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவங்க இதச் சொல்லி ஆயிரம் பேர் கொண்ட படையை ஒரே நொடியில காலி பண்ணாங்க. அதே சக்தி வாய்ந்த துவாவை உங்க வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றதுன்னு நான் காட்டப் போறேன். கடைசி முப்பது செகண்ட்ல ஒரு ஸ்பெஷல் டிப் இருக்கு. அத மிஸ் பண்ணா உங்க லைஃபே மிஸ் ஆன மாதிரி. அல்லாஹ், என் படையை காப்பாத்து, உன்னை தவிர வேற யாரும் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் இதைச் சொன்ன அடுத்த செகண்ட் வானம் கருத்து, காத்து சுழட்டி அடிச்சு எதிரிகளே குழம்பி போனாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, உங்க எதிரிகளான பணக்கஷ்டம், நோய், தனிமைக்கு எதிரா இதே வாக்கியத்தை நீங்க சொன்னா என்ன நடக்கும்? நாம கண்டுபிடிக்கப் போறோம். துவான்னா சும்மா கேட்கிறது மட்டும் இல்ல, இது அல்லாஹ் கூட ஒரு மெகா டீல். நீங்க கேக்குறீங்க, அல்லாஹ் தர்றார். ஆனா ஒரே ஒரு ரூல், உங்க முழு முயற்சியையும் நீங்க போடணும். பத்தர் போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சும்மா உட்கார்ந்து கேட்கல. முதல்ல கிணறுகளை கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தாங்க, படையை வரிசைப்படுத்தினாங்க, அப்புறம்தான் துவா கேட்டாங்க. உங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சுட்டு முடியாததை அல்லாஹ் கிட்ட விடுங்க. இதுக்கு பேர்தான் முயற்சி மற்றும் துவா. இதுதான் இல்லாததை அடையிறதுக்கான சீக்ரெட் ஃபார்முலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிம்மா இந்தக பிமா இந்தி. அல்லாஹ்வே, உன்னிடம் இருக்கிறதை என்னிடம் இருக்கிறதை வச்சு கேட்கிறேன். நம்ம கிட்ட என்ன இருக்கு? ஈமான். அதுதான் நம்மளோட அல்டிமேட் சூப்பர் பவர். நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் பண்றேன். இந்த துவாவை ஃபஜ்ருக்கு பிறகு ஏழு தடவை தொடர்ந்து இருபத்து ஒன்னு நாள் செஞ்சு பாருங்க. நடக்கப் போற மாற்றத்தை உங்களால நம்பவே முடியாது. இந்த துவா வேலை செய்ய உண்மையான சீக்ரெட் இதுதான். உங்க மைண்ட் செட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை விரும்புகிறான். அதனால நீங்க கேட்கும்போதும் அழகான அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கணும். இது நடக்காதுன்னு நீங்க நினைச்சா அது நடக்காது. ஆனா இது நடந்தே தீரும்னு நீங்க நம்புனா அல்லாஹ் உங்களுக்காக கதவுகளை திறப்பான். ஆனா கொஞ்சம் பொறுமை வேணும். மக்கா வெற்றியடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் பதிமூன்று வருஷம் துவா செஞ்சாங்க. நாம கொஞ்ச நாள் பொறுமையா இருந்தா போதும். பாதியில விட்டுடாதீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் அப்டேட். இதே துவாவோட வ அஸ்அலக் வலதன் அப்படின்னு சேர்த்து சொல்லுங்க. பண கஷ்டத்தில் இருக்கீங்களா? இதோ உங்களுக்கான ஃபைனான்ஸ் ஹேக்.
ஃபஜ்ருக்கு பிறகு இந்த துவாவை ஓதிட்டு இரண்டு ரகத் தொழுங்க. அப்புறம் உங்க வேலை நேரத்துல ஒரு ஐந்து நிமிஷம் பிரேக் எடுத்து அல்லாஹ்வை நினையுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் நினைவு உங்கள் நேரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தும். உங்க நேரமும் பணமும் ஒரே சமயத்துல வளர்றதை நீங்களே பார்ப்பீங்க. இன்னைக்கு நீங்க காலையில எழுந்து அடுத்த மாசம் ரூம் ரெண்ட் எப்படி கட்டப் போறேன் என்று மூச்சு வாங்கிட்டு இருக்கீங்களா? முப்பது செகண்ட்ஸ் நிறுத்துங்க. ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லிடுறேன். அது தினமும் ஒரு நேரத்துல ஓதினா இன்ஷா அல்லாஹ் கடன் காணாம போயிடும். கொஞ்சம் கடைசியா கேளுங்க. வீட்டு loan, bike loan, salary advance எதுவா இருந்தாலும் வட்டி மட்டும் தலையில ஏறிட்டு நிக்கும். குழந்தைகள் ஸ்கூல் பேக் கேட்டா கூட கையில நூறு ரூபாய் இல்ல. என்னை மாதிரி யாரும் இருக்காங்களான்னு தோணும். தமிழ்நாட்டுல மட்டும் பதினேழு லட்சம் குடும்பம்தான் கடன் தள்ளுபடி கேட்டு அரசாங்கத்துக்கிட்ட கடிதம் எழுதியிருக்கிறாங்க. நீங்க தனியா இல்ல. குரான்ல நூற்று பதினான்கு சூரா இருக்கு. அதுல எட்டு வசனங்களை மட்டும் கொண்ட சின்ன சூரா சூரத்து தீன். இது தொன்னூற்றி ஐந்தாவது அத்தியாயம். முதல் வசனம் வத்தீனி வஸ்ஸைத்தூன். அல்லாஹ் தீனையும் அதன் மீது அவர் கட்டுப்பாட்டையும் சத்தியமாக்கறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நேச சஹாபாக்கள் கடன்ல சிக்கிட்டு இருந்தப்ப அல்லாஹ்வின் தூதரே துஆ சொல்லுங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாரு, ஃபஜ்ருக்கு அப்புறம் அத்தீனை ஏழு தடவை ஓதுங்க. அவங்க அப்படியே செஞ்சாங்க. வருஷம் முடுவரத்துக்குள்ள எல்லா கடனும் போச்சு. நேரம் காலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து மணி முடியும். இரண்டு ரக்கத் நபில் தொழுங்கள். சூரத்து தீன் ஓதுங்க. அத்தியின் மீதும் ஒலிவத்தின் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக சினாய் மலையின் மீதும் சத்தியமாக மேலும் அபயமளிக்கும் இந்த மக்கமா நகரத்தின் மீதும் சத்தியமாக திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம். பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களில் மிக்க தாழ்ந்தவனாக்கினோம். எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களைச் செய்தார்களோ அவர்களுக்கு என்றும் முடிவில்லாத நற்கூலியுண்டு. எனவே இதற்குப் பின்னர் நியாயத் தீர்ப்பு நாளைப் பற்றி உம்மிடம் எது பொய்யாக்க முடியும்? அல்லாஹ் தீர்ப்புச் செய்வோரில் எல்லாம் மிக மேலாக தீர்ப்புச் செய்பவன் இல்லையா? ஓதும்போது மனசு முழுக்க அல்லாஹ் மேல நம்பிக்கை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா இப்பவே சின்ன முடிவு எடுங்க. நான் சொன்ன முறையை நாற்பத்து ஒன்று நாள் நம்பிக்கையோட பண்ணுவேன். நண்பர்கள் யாராச்சும் கடன் மாட்டியிருந்தா இந்த வீடியோ அனுப்புங்க. உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை. அல்லாஹ் நம்ம எல்லா கடனையும் தீர்த்துடட்டும், வீட்டில சந்தோஷத்தை கொட்டிக் கொடுக்கட்டும். நாம எல்லாரும் கஷ்டப்பட்டாலும் நம்பிக்கையோட நிம்மதியா முடிவடையணும். ஆமீன். ஒவ்வொரு இரவும் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பிரீட்சையிலிருந்து, அதாவது மரணத்திற்கு பின் வரும் சோதனையிலிருந்து நம்மள பாதுகாக்க ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
அதுதான் முப்பது வசனங்கள் கொண்ட சூரத்துல் முல்க். ஆமாம், இந்த சூறாவை தினமும் ஓதுற பழக்கம் நாம கற்பனை கூட செய்ய முடியாத பாதுகாப்பையும் அல்லாஹ்வின் கருணையையும் நமக்கு அள்ளித்தரும். திருக்குரானின் அறுபத்தேழாவது அத்தியாயமான சூரத்துல் முல்க் தபாரக் அத்தியாயம்னும் சொல்லுவாங்க. ஆட்சி என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த முழு அத்தியாயமும் அல்லாஹ்வோட நிகரற்ற ஆட்சியையும் அவனுடைய படைப்புகளோட அற்புதங்களையும் ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது. வெறும் முப்பது வசனங்கள் தான், ஆனா இதுக்குள்ள நமக்கு கிடைக்கப் போற நன்மைகள் ஏராளம். வாங்க, இந்த வீடியோல சூரத்துல் முல்க் ஓதுறதால கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசயமான சிறப்புகளைப் பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். நாம எல்லாருமே ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு பிறகு வர்ற வாழ்க்கைதான் நிரந்தரமானது. அந்த வாழ்க்கையோட முதல் வாசல்தான் கப்ருடைய வாழ்க்கை. அந்த கப்ருல நடக்கிற விசாரணையும் அங்க கிடைக்கிற தண்டனையும் ரொம்ப கடுமையானதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடுமையான வேதனையிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு கேடயமா சூரத்துல் முல்க் இருக்கு. சூரத்துல் முல்க் ஓதுறதுல கிடைக்கிற மிக முக்கியமான சிறப்பு இதுதான். யார் ஒவ்வொரு இரவும் தவறாம தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் தொடங்குற இந்த சூறாவை ஓதிட்டு வர்றாரோ அவரை அல்லாஹ் கப்ருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.